தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மை கிடைத்திருக்கின்றது. தமிழ் மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். ஒரு பக்கம் ஆதரவு இருக்கின்றது, மறுபக்கம் விமர்சனம் இருக்கின்றது. அதனை தாண்டி யாழ் தேர்தல் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட, அதாவது மக்களால் வாக்களித்து தெரிவு செய்யப்பட்ட 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பிக்குவின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகின்ற காணொலி ஒன்று வெளியாகி அது தொடர்பில் பரபரப்பாக பேசப்படுகின்றது. அதனை தாண்டி இங்குதான் இனவாதம் பேசப்படுகின்றது. மாத்தறையிலே ஒரு தமிழ் பெண் அதிகமான வாக்குகளை பெற்று இரண்டாவது இடம் பெற்றிருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இது தொடர்பாக ஒரு குழப்பமான நிலை போய்கொண்டிருக்கின்றது, பரபரப்பான விவாதங்கள் போய்கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக 3 பேர் மக்களால் வாக்களிக்கப்பட்டு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல தேசிய பட்டியலூடாக யாழ் மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளராக இருக்கின்ற சந்திரசேகரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. அதனை தாண்டி அவருக்கு அமைச்சு பதவிகள் கிடைக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. இது தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இப்படியான சூழ்நிலைத்தான் இவ்வாறு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட 3 தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களும், அதாவது அவர்கள் பதவி ஏற்கவில்லை இன்னும், ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் என்று நான் சொல்லுகின்றேன். அந்த வகையில் அவர்கள் மூவரும் பிக்குவிடம் ஆசீர்வாதம் வாங்க சென்று பிக்குவின் காலில் விழுந்து எழும்புகின்ற காணொலி வெளியாகி வைரலாகி வருகின்றது. ஆகவே இங்கே மதகுருவை மதிப்பது ஒரு குற்றமா அல்லது இவர்கள் சிங்களத்திடமே அடிமையாகி விட்டார்கள் என்கின்ற ஒரு வகையிலாக இரண்டு கருத்துக்கள் ஒவ்வொரு தரப்பினரால் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இதிலே நான் பார்க்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், உண்மையிலே சிங்கள தலைவர்களும் இந்து மதகுருமார்களை மதிக்கின்றார்கள், இஸ்லாமிய மதகுருமார்களை மதிக்கின்றார்கள், பௌத்த துறவிகளை மதிக்கின்றார்கள். ஆனால் பௌத்த துறவிகளுக்கு குனிந்து கும்பிடு போட்டு செல்வார்கள். அவர்கள் அவர்கள் பின்பற்றுகின்ற மதத்தின் குருவால் இருப்பதால் இப்படி செய்கின்றார்களா என்று தெரியவில்லை. ஆனால் பிக்குகளுக்கு தனி மரியாதை கொடுக்கின்றார்கள், ஏனைய மதகுருகளுக்கு அந்த மரியாதை இல்லை. ஆனால் தமிழ் தலைவர்கள், தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்கின்றார்கள் சொன்னால், தங்களது மதகுருவிடம் காலில் விழ மாட்டார்கள். அதாவது ஒரு இந்து நாடாளுமன்ற உறுப்பினர் போய் ஐயர் காலில் விழுவதில்லை, ஒரு கிறிஸ்தவ நாடாளுமன்ற உறுப்பினரோ அல்லது அரசியல்வாதியோ போய் பாதர காலில் விழுவதில்லை. ஆனால் பிக்குவின் காலில் விழுவார்கள். ஆகவே அவர்கள் தங்களது மதகுருமார்களை அதிகமாக மதிக்கிறார்கள், மற்றவர்களை சம்பிரதாயத்துக்கு மதிக்கிறார்கள். ஆனால் இங்கிருக்கின்றவர்கள் தங்களது மதகுருக்களை சம்பிரதாயத்துக்கு மதித்துவிட்டு பௌத்த மதகுருமார் காலிலே விழுந்து சரணடைகின்றார்கள். ஆகவே இதனையெல்லாம் பார்க்கின்ற போது இவர்கள் தங்கள் சுயத்தை இழந்து இவர்கள் அந்த கட்சியுடன் சிங்களத்தையே பின்பற்றுகிற நிலைமைக்கு போய்விட்டார்களா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. இதுவரை இப்படி ஒரு விடயம் நடந்ததா என்று கூறப்படுகின்றது. ஆகவே இது தொடர்பாகத்தான் கேள்வி எழுப்பப்பட்டு வருகின்றது. இந்த விவகாரம் தான் பெரும் சர்ச்சையையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகையால் இங்கு ஒரு விடயத்தை நாங்கள் யோசிக்க வேண்டும். உண்மையிலே எங்கள் சுயாதீனத்தை, எங்களது கலாச்சாரத்தை, எங்களுக்கான தீர்வுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் இந்த ஆட்சியில். ஆகவே தேசிய மக்கள் சக்தியை நாங்கள் பேசவில்லை, அதாவது அவர்களுக்கு ஒரு காலம் கொடுக்கின்றோம் என்று சிங்கள மக்கள் பெரும் சந்தோஷத்தில் இருக்கின்றார்கள்.
யாழ்ப்பாண மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள், ஒரு சிங்கள தலைவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், அவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சந்தோஷமாக இருக்கின்றது. ஆகையால் எங்களது இந்த தமிழ் தேசிய கருத்துக்களை தாண்டி இங்கு நடந்த கசப்பான விடயங்களை எல்லாம் தாண்டி இப்படி ஒரு விடயம் நடந்திருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அதே போல மாத்தறையில் ஒரு தமிழ் பெண், அதாவது சரோஜா போல்ராஜ் எனப்படுகின்ற பெண் 1,48,000க்கும் அதிகமான வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கின்றார். அது சிங்கள மாவட்டம் என்று, ஆனால் தமிழ் பெண்ணுக்கு இவ்வாறு வாக்குகளை வழங்கியிருக்கின்றார்கள். நாங்கள் வடக்கில் இருந்து கொண்டு எந்த சிங்களவர்களுக்கும் நாங்கள் வாக்கு வழங்கவில்லை. அதாவது வன்னியில் கூட சிங்களவர் தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்டார், ஆனால் மக்கள் வாக்களிக்கவில்லை, தமிழர்களுக்கு தான் வாக்களித்தார்கள். அதே போல யாழ்ப்பாணத்தில் தமிழர்களுக்கு தான் வாக்களித்தார்கள், ஆனால் தேசிய கட்சியில் இருக்கிற தமிழர்களுக்கு வாக்களித்தார்கள். அவ்வளவுதான் வேறுபாடு. ஆனால் அங்கு ஒரு மாத்தறையில் தமிழ் பெண்ணுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பது உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம். ஆகவே சில மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. ஆகையால் அவர்களை நாங்கள் புகழவும் தேவையில்லை, அவர்களை நாங்கள் இகழவும் தேவையில்லை. சில யூடியூபர் மாதிரி அவர்களை புகழ்ந்து கொண்டு இருக்க வேண்டிய தேவையில்லை, சிலரை போல இகழ்ந்து கொண்டிருக்க வேண்டிய தேவையும் இல்லை. நடந்து விட்டது. இனி இதனூடாக என்ன பயனை பெறலாம், இப்படி ஒரு விடயம் முதன்முறையாக நடந்திருக்கிறது, என்னதான் செய்கின்றார்கள் என்பதை பார்ப்போமே. அதற்காக ஒரு வருடமோ அல்லது 2 வருடமோ ஒரு காலத்தை கொடுத்து பார்ப்போமே, இவ்வாறு அந்த விடயத்தை செய்து பார்ப்போம். ஏன்னா இனி கையை மீறி போயிட்டு எல்லாமே நடந்து விட்டது, இனி அதை கதைத்து பிரயோசனம் இல்லை. ஆகையால் இப்படி ஒன்று நடந்தால் எப்படி நடக்கும், இவ்வாறான தீர்வு தமிழர்களுக்கு கிடைக்கும், இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகின்றது, இதற்கு முதல் பல கேள்வி இருந்தது. வடக்கு மக்கள் தனியாக இருக்கின்றார்கள், தனியாக இருக்கின்றார்கள் என்று. இன்று அனைவரும் ஒன்றாக இருக்கின்றார்கள். என்ன தீர்வு செய்ய போகின்றார்கள்? அல்லது நீர்கொழும்பு தமிழர்கள் போல முஸ்லிம் மக்கள் போல அரசாங்கத்துடைய சேர்ந்து வாழுகின்ற ஒரு நிலைமையை உருவாக்கப் போகின்றார்களா என்பதை எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இனி இந்த விவகாரத்தை பொறுத்திருந்து பார்ப்போம். தேசிய மக்கள் சக்திகளாக தமிழர்கள் சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் தமிழர்களின் கலாச்சாரத்தை, தமிழர்களின் தீர்வுக்காக போராடுகின்றார்களா அல்லது அவர்களுக்கு அடிமையாக இருந்துவிட்டு வருகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆரம்பமே சரியாக படவில்லை, என்ன நடக்குது என்று பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.